ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ராவுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஸ்ரீ குரு சரித்திரத்தின் நிறைவு. இதுவரைக்கும் ஸ்ரீ குரு சரித்திரத்தை கேட்ட நாம்தாரகன் ஆனந்த வசமாகி உயல் செ உடல் வந்து செயலற்று போய் சமாதி நிலைக்கு போயிட்டார். சித்த முனிவரும் அவரை எழுப்பி அந்த நிலையிலிருந்து அவரை வெளியில் கொண்டு வந்து தன்னுடைய தன்னோட அணைச்சிண்டு, நாம்தாரகா, நீ பெரிய பாக்கியம் செஞ்சவன். உன்னோட முன்னோர்கள் ஸ்ரீ குருவுக்கு செய்த சேவை பலனாக உன்னால் இன்னைக்கு இந்த ஸ்ரீ குரு சரித்திராவை கேட்க முடிஞ்சுது. எனக்கு மறுபடியும் ஸ்ரீ குரு சரித்திரத்தை நினைவுபடுத்தி கொள்றதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. நீயும் உன்னால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கும் இந்த ஸ்ரீ குரு சரித்திரத்தை எடுத்து சொல்லி சாதாரணமான மக்களும் உயரத்துக்கு வழிவகை செய்வாயாகன்னு சொன்னார் சித்தமுனிவர். சமாதி நிலையிலிருந்து விடுபட்ட நாம்தாரகன் சித்தமுனிவரை வணங்கி, ஐயனே, ஸ்ரீ குரு சரித்திரம் அப்படிங்கிற அமுதினத்தினை பருகுவதற்கு எனக்கு இந்த பிறவி கடலை கடக்க உதவின கருணாமூர்த்தியான நீங்கள் தான் எனக்கு இந்த ஸ்ரீ குரு சரித்திரத்தினுடைய பொருளடக்கத்தையும் சொல்லணும்னு சொல்லி பணியோடு கேட்டார். உடனே பொருளடக்கம் சொல்ல ஆரம்பிச்சார். இது அத்தியாயம் ஐம்பத்தி மூணில் இருக்குது. சித்தமுனிவர் நாமதாரகன் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சார், இந்த பொருளாதார உலகத்தில் ஆன்மீக உலகத்திலேயும் உண்டாகக்கூடிய அனைத்து இடையூறுகளையும் அகற்றக்கூடிய ஒரு அரிய சித்த ஔஷதம்னா அது இந்த ஸ்ரீ குரு சரித்திரம் தான். இந்த சரித்திரத்தை ஒவ்வொரு அத்தியாயத்தினுடைய சுருக்கத்தையும் சொல்கிறேன் கேளு. முதலாவது அத்தியாயத்தில் மங்கள சரணம் மற்றும் குருவனுடைய உண்மை வடிவம் சீடர்கள் அறியும் வகையில் இருந்து நம்ம தெரிஞ்சிட்டோம். இதுதான் முதல் அத்தியாயம். ரெண்டாவது அத்தியாயத்தில் உலகம் படைக்கப்பட்ட விதம் மற்றும் குரு சேவையினால் உண்டாகக்கூடிய பலன்களை தெரிஞ்சிட்டோம். மூன்றாவது அத்தியாயத்தில் துர்வாசருடைய சாபம், விஷ்ணுவருடைய தசாவதாரம். நாலாவது அத்தியாயத்தில் அனசூயை பற்றியும் தத்தாத்திரேயருடைய பிறப்பு பற்றியும் தெரிஞ்சிட்டோம். ஐந்தாவது அத்தியாயத்தில் நமக்கு ஸ்ரீ குரு ஸ்ரீ பாத வல்லபருடைய பிறப்பு, அவருடைய யாத்திரை பற்றி தெரிஞ்சிட்டோம். ஆறாவது அத்தியாயத்தில் கணபதியிலான கோகர்ணத்தில் ஜோதிர்லிங்கம் ஸ்தாபிக்கப்பட்ட வரலாறு தெரிஞ்சிட்டோம். ஏழாவது அத்தியாயத்தில் கோகர்ணத்தில் ஈசனை வழிபட்டத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் கௌதம முனிவர்னால் கூறப்பட்டதை பற்றி தெரிஞ்சிட்டோம். எட்டாவது அத்தியாயத்தில் தாய்க்கும் மகனுக்கும் தற்கொலை செஞ்சு கொள்வதற்கு வந்து ஏற்படக்கூடிய பாவம் பற்றியும் ஸ்ரீ பாத ஸ்ரீ குரு வந்து அதை பற்றி தெளிவாக சொல்லி பிரதோஷ பூஜையினுடைய பலன்களை சொன்னதை பற்றியும் தெரிஞ்சிட்டோம். ஒன்பதாவது அத்தியாயத்தில் வண்ணான் ஒருவனுக்கு குரு அருள் புரிஞ்சதை பற்றியும் ஸ்ரீ பாதவல்லப சுவாமி இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சதை பற்றியும் தெரிஞ்சிட்டோம். பத்தாவது அத்தியாயத்தில் மாதவனுக்கு அம்பா பவானி ஸ்ரீ குரு பிறந்ததை பற்றி தெரிஞ்சிட்டோம். பதினோராவது அத்தியாயத்தில் சிறுவன் நரஹரியினுடைய அற்புதங்கள் செயல்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சிட்டோம். பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் நரஹரி தாய்க்கு உபதேசம் செஞ்சதையும் ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதியாக சந்நியாசம் ஏற்படுத்தினதையும் தெரிஞ்சிட்டோம். பத் பதிமூன்றாவது அத்தியாயத்தில் தன்னுடைய பிறந்த ஊரான கரஞ்சாப்பூருக்கு திரும்பியதை பற்றியும் ஒரு அந்தணன் தீராத வயிற்று வலியினால் தீர்த்ததை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுட்டோம். பதினான்காவது அத்தியாயத்தில் ஸ்ரீ குரு முகமது மன்னனுக்கு பாடம் புகட்டின சாயம் தேவனுக்கு அருள் புரிஞ்சதை பற்றி தெரிஞ்சுட்டோம். பதினைஞ்சாவது அத்தியாயத்தில் ஸ்ரீ குரு புனித யாத்திரை பலருக்கு உபதேசம் வழங்கியதையும் சீடர்களை தீர்த்த யாத்திரை அனுப்பி அதுக்கப்புறமா தனிமையில் வைத்தியநாதத்தில் வசித்து வந்ததை பற்றியும் தெரிஞ்சிட்டோம்.
பதினாறாவது அத்தியாயத்தில் அந்தணன் ஒருவனுக்கு குரு பக்தி பற்றி சொல்கிறத பற்றியும் பில்லவாடி அப்படிங்கிற இடத்த அடைஞ்சதை பற்றியும் தெரிஞ்சிடணும். பதினேழாவது அத்தியாயத்தில் கல்வி அறிவற்ற சிறு அந்தணன் சிறுவனுக்கு பில்லாவடி புவனேஸ்வரியை அதை துதிச்சு அதுக்கப்புறமா நாக்கு அறுத்து கொண்டதுனால அவனுக்கு ஸ்ரீ குரு அருள் அருள் அருள்னால அவன் திரும்பி பேசின திறன் ஏற்பட்டதை பற்றியும் அது அவருடைய மேன்மையை பற்றி தெரிஞ்சிடும். பதினெட்டாவது அத்தியாயத்தில் ஸ்ரீ குரு ஒரு அந்தணன் வீட்டுக்கு பிச்சைக்கு போன போது அங்கிருந்து அவரக்கொடியை அறுத்து பானை நிறைய பொண்ணு அவனுக்கு அருளி செஞ்சதை தெரிஞ்சுட்டோம். பது பத்தொம்போதாவது அதிகாரத்தில் ஔதும்பர மரத்தினுடைய பெருமை, யோகினிகள் செய்த சேவை மற்றும் ஸ்ரீ குரு காணுகாபுரத்தை நோக்கி புறப்பட்டதை பற்றி தெரிஞ்சிட்டோம். இருபதுல பிரம்மராட்சசனுடைய சாபத்திலிருந்து ஒரு பெண்ணை விடுவிச்சு அவளுக்கு பிள்ளைகள் பேர் அருளி அவளுடைய ஒரு மகன் இறந்தபோது ஸ்ரீ குரு அவளுக்கு ஞானம் புகட்டினதை பற்றி தெரிஞ்சிட்டோம். இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் இதே சரித்திரம் தொடர்ந்து இறந்த மகனை உயிர்ப்பித்து தெரிஞ்சதை பற்றி தெரிஞ்சிட்டோம். இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் ஸ்ரீ குரு பாஸ்கரன் வீட்டுக்கு போய் கறவை க கறவை நின்று போன எருமை பாலை கொடுக்கும்படி செஞ்ச செயல் பற்றி விவ விவரிக்கப்பட்டது. இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் ஸ்ரீ குரு காணுகாபுரத்துக்கு வந்தவுடனே பிரம்ம ராட்சசனை விடுவிச்சு மடத்தில் தங்கி இருந்ததை பற்றி தெரிஞ்சிட்டோம். இருபத்தி நான்காவது அத்தியாயத்தில் ஸ்ரீ குரு தன்னுடைய விஸ்வரூபம் காட்டி திருவிக்கிரமனை ஆட்கொண்டதை பற்றி தெரிஞ்சிட்டோம். இருபத்தி அஞ்சில் திருவிக்கிரமன் இரு பிடிவாதக்கார அந்தணர்களை ஸ்ரீ குரு கிட்ட அழைச்சின்னு வந்தது சொல்லப்பட்டது. இருபத்தி ஆறில் ஸ்ரீ குரு அவர்களுடைய வேதங்களை பற்றி கூறி அகங்காரத்தை விட வேண்டும்னு உபதேசம் பண்ணதை தெரிஞ்சிட்டோம். இருபத்தி ஏழில் ஸ்ரீ குரு மாதங்கனை வேதம் ஓத வச்சு கர்வம் கொண்ட அந்தணர்களை சபித்தது பற்றி சொல்லப்பட்டது. இருபத்தி எட்டில் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் காரண காரிய சம்பந்தம் மற்றும் பாவ பாவங்களுடைய பலன்கள் விளக்கப்பட்டது. மாதங்கன் தன்னுடைய குடும்பத்தாரோட இணைஞ்சதை பற்றி சொல்லப்பட்டது. இருபத்தி ஒம்போதில் சனத்குமாரர் ஈசன் கூறிய விபூதியினுடைய மேன்மையை பற்றி விளக்கப்பட்டது. முப்பதாவது அத்தியாயத்தில் கணவன் மரணத்தினால துக்கப்பட்ட சாவித்திரியை தேத்துறது பற்றி இருந்தது. முப்பதாவது முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் சாவித்திரி கிட்ட ஸ்ரீ குரு விதவா தர்மம் பற்றியும் சதியினுடைய மேன்மையை பற்றி விளக்கினது இருக்குது. முப்பத்தி ரெண்டில் சாவித்திரி உடன்கட்டை ஏறுறதுக்கு முன்னாடி ஸ்ரீ குரு தரிசனம் பண்ணிட்டு ஸ்ரீ குரு அவருடைய கணவனை உயிர்ப்பிச்சு எழுந்ததை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் ருத்ராட்சனுடைய மேன்மை இருக்குது. முப்பத்தி நாலில் ருத்ராட்ச மகிமையினால் அரசகுமாரன் காக்கப்பட்டது இருக்குது. முப்பத்தி ஐந்தில் கசன் தேவயானியோடைய கதை, சீமந்தினி விரத மகிமை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி ஆறில் அந்தணன் மனைவி விர விருந்துண்ட போது க அவள் கண்ட காட்சி, பிறர் கொடுக்கக்கூடிய உணவு உட்கொள்றதுனால உண்டாகக்கூடிய நன்மை தீமை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி ஏழில் அந்தணர்களுடைய வழிமுறைகள் பற்றி விளக்கப்பட்டிருக்கு. முப்பத்தி எட்டில் பாஸ்கரன் ரெண்டு ரெண்டு பேருக்கு சமைச்ச உணவில் பல்லாயிரம் பேர்கள் சாப்பிட்டதை பற்றின அற்புதங்கள் இருக்குது. முப்பத்தி ஒம்போதில் அறுபத்தஞ்சு வயசான கங்காபாய்க்கு மகப்பேறு அருளினது பற்றி இருக்குது. நாற்பதாவது அத்தியாயத்தில் நரகேசரனுடைய தொழுநோய் குணப்படுத்தப்பட்டு நம்பிக்கையும் பக்தியும் மேன்மை அடைஞ்சதை பற்றி இருக்குது. நாற்பத்தி ஒன்றில் சாயம்தேவனுக்கு காசி யாத்திரை பற்றி சொன்னது இருக்குது. நாற்பத்தி ரெண்டில் சாயம்தேவன் குடும்பத்தாரோட ஸ்ரீ குருவை வழிபட்டது. நாற்பத்தி மூணில் ஸ்ரீ குருவினால் சாயம்தேவனுக்கு அனந்த விரதம் சொன்னது இருக்குது. நாற்பத்தி நாலில் நெசவாரி ஸ்ரீ குருக்கு மல்லிகார்ஜுனரை கண்டதை பற்றி இருக்குது. நாற்பத்தஞ்சில் ஸ்ரீ குரு நந்தி சர்மா கிட்ட வெண்குஷ்ட ரோகம் போக்கி அவனை சீடனாக்கி கொண்டது இருக்குது. நாற்பத்தி ஆறில் ஸ்ரீ குரு கல்லேஸ்வரராக நரகேஸ்வரிக்கு தரிசனம் அளித்தது, அவனுடைய அவனை வந்து சீடனாக்கி கொண்டது, இதெல்லாம் இருக்குது. நாற்பத்தி ஏழில் ஸ்ரீ குரு எட்டு வடிவங்கள் எடுத்து பக்தர்களை மகிழ்விச்சது. நாற்பத்தி எட்டில் விவசாயி பர்வதேசனுடைய வயலில் அதிக மகசூல் கிட்டும்படி செஞ்சது. நாற்பத்தி ஒம்போதில் கானுகாபுரமே காசியா ஆனதற்கு. ஐம்பதாவது அத்தியாயத்தில் ஸ்ரீ குரு முகமதிய மன்னனுக்கு அருள் புரிஞ்சது. ஐம்பத்தி ஒன்றில் மற்றும் ஐம்பத்தி ரெண்டில் அத்தியாயங்களுடைய ஸ்ரீ குரு ஸ்ரீசைல யாத்திரை, ஸ்ரீ குரு நம்மளுடைய இருப்பிடமான ஆனந்த நிலையம் அடைஞ்சதை பற்றி விளக்கப்பட்டிருக்கு. நாம்தாரக்கா, என்னால் உனக்கு சொல்லப்பட்ட இந்த ஸ்ரீ குரு சரித்திரம் பொருளடக்கம், அதாவது அவதரணிக்கா, இது அமுதம் நிறைஞ்ச பாத்திரம். இதை படிப்பவர்கள் ஸ்ரீ குரு சரித்திரத்தினுடைய முழுவதையும் நினைவு நிறுத்தி கொள்றதுக்கு இது வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாராயணம் செய்ய முறையையும் சித்தமுனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். ஸ்ரீ குரு சரித்திரத்துடைய நித்திய பூஜையினுடைய ஒரு அங்கமாக தினமும் படிக்கலாம். இல்லைனா ஏழு நாட்களில் ஸ்ரீ குரு சரித்திரத்தை சப்தாகமாக பாராயணம் செய்யலாம். முதல் நாள் ஒன்பது அத்தியாயங்களும், ரெண்டாவது நாள் இருபத்தோரு அத்தியாயமும், மூன்றாவது நாள் இருபத்தொம்போதாவது அத்தியாயம் வரைக்கும், நான்காவது நாள் முப்பத்தஞ்சாவது அத்தியாயம் வரைக்கும், அஞ்சாவது நாள் முப்பத்தெட்டாவது அத்தியாயம் வரைக்கும், ஆறாவது நாள் நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் வரைக்கும், ஏழாவது நாள் புத்தகம் முழுவதும் படிக்கணும். ஒவ்வொரு நாளும் பாராயணம் செஞ்சதுக்கு அப்புறமா பூஜை பண்ணணும். வேறு இடங்களில் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஸ்ரீ குரு சரித்திர ஸ்ரீ குருவினுடைய சிந்தனையோடையே இருக்கணும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாருக்கும் போஜனம் இடணும். இப்படி செய்யறதுனால விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். இதை விளக்கமாக சொல்லி முடிச்சார் சித்தமுனிவர். அடுத்த ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் கானுகாபுரத்தினுடைய இருப்பிடம் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் குல்பர்காங்கிற மாவட்டத்தில் அப்ஜல்பூர் தாலுக்காவில் கானுகாபுரம் இருக்குது. இது குல்பர்காலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சென்னை மும்பை மார்க்கத்தில் கானுகாபுரம் ரோடு என்ற ரயில் நிலையத்தில் இறங்கி கானுகாபுரத்தை அடையலாமா? அல்ல இல்லைன்னா குல்பர்கா அப்படிங்கிற பேருந்து மூலமாகவும் கானுகாபுரத்தை அடையலாம் அப்படின்னு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் போட்டிருக்கு. ஐம்பத்தி அஞ்சாவது அத்தியாயத்தில் வழிபாட்டு முறைகள் பற்றி போட்டிருக்கு. அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி நிறைய சரித்திரங்கள் கேட்கணும்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாபுரம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீ ராம்குமார். நன்றி.